வெள்ளம் சூழ்ந்துவிட்டது. கர்ப்பிணி பெண்ணிடம் இருந்து அவசர அழைப்பு. காய்கறி வண்டியுடன் பறந்த கனிமொழி எம்பி. இப்படியும் ஒரு எம்பியா? வெள்ள பாதிப்பினால் மிக கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மீட்பு படையினர் கூட சென்று மீட்கப்பட முடியாத அளவில் மக்கள் வெள்ளத்தில் சிக்கி தவித்து வருகிறார்கள். அப்படி வெள்ளம் சூழ்ந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை ஹெலிகாப்டர் உதவியுடன் இராணுவத்தினர் மீட்டு வருகிறார்கள். அந்த வகையில் சமீபத்தில் ஏற்பட்ட சென்னை வெள்ளத்தை விட தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மீட்பு பணிக்கு மிக சவாலாக இருந்து வருகிறது. குறிப்பாக திமுக எம்பி கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தனது தொகுதியில் வெள்ளம் ஏற்பட்டதும் மீட்பு பணியினர் வருவதற்கும் முன்பே டெல்லியில் இருந்த கனிமொழி தூத்துக்குடி வந்தவர் மிக துரிதமாக இரவு பகல் பாராமல் மீட்பு குழுவினருடன் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார் கனிமொழி எம்பி. வெள்ளத்தில் சிக்கி மக்கள் உணவின்றி தவித்து வரும் நிலையில் மதுரையில் லெமன் சாதம், பிரிஞ்சி சாதம் என வெரைட்டி ரைஸ்கள் சுட சுட சமைக்கப்பட்டு அந்த உணவுகளை வாகனங்களில் ஏற்றிச் சென்று சுமார் 2 மணி நேரத்தில் தூத்துக்குடி சென்று அடைந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. 3 வேளையில் கனிமொழி எம்பி ஏற்பாட்டில் மதுரையில் இருந்து வாகனங்களில் உணவு மின்னல் வேகத்தில் தூத்துக்குடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதிகாரிகளும் மீட்பு குழுவினரும் ஒரு பக்கம் செயல்பட்டு வந்தாலும் கூட வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடங்களில் முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கி மீட்பு பணியில் ஈடுபட்டு வரும் கனிமொழி எம்பி பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களை பத்திரமாக மீட்பது, அவர்களுக்கு தேவையான உணவு ஏற்பாடுகளை செய்து வருவது என தூத்துக்குடி தொகுதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கையில் பம்பரமாக சுற்றி மீட்பு பணியில் அதிகாரிகளுக்கு கட்டளையிடும் ஒரு எம்பியாக இல்லாமல் நேரடியாக அவரே ஒரு பெண் என்று கூட பாராமல் கனிமொழி எம்பி மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தனது தொகுதி மக்கள் எந்த நேரமும் உதவிக்கு தன்னை அழைக்கலாம் என அவசர எண் ஒன்றை வெளியிட்டிருந்தார் கனிமொழி எம்பி. இதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி பெண் ஒருவர் உதவி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தன்னுடைய வீடு வெள்ளம் சூழ்ந்துள்ளது, தன்னால் வெளியில் வர முடியவில்லை, உடனே மருத்துவமனையில் சேர வேண்டும், உதவி செய்யுங்கள் என உதவி கோரியுள்ளார். உடனே புஷ்பா நகரில் வெள்ளம் சூழ்ந்த கர்ப்பிணி பெண்ணின் வீட்டிற்கு நேரடியாகவே சென்ற கனிமொழி எம்பி அந்த கர்ப்பிணி பெண்ணை மீட்டு காய்கறி வாகனத்தில் அமர வைத்து அந்த கர்ப்பிணி பெண்ணிற்கு துணையாக அதே காய்கறி வாகனத்தில் மருத்துவமனை வரை உடன் சென்று பத்திரமாக அந்த கர்ப்பிணி பெண்ணை மருத்துவமனையில் அனுமதித்து காப்பாற்றியுள்ள சம்பவம் ஒரு சிலர் வாக்களித்த எம்பி எம்எல்ஏக்கள் எங்கே என கேள்வி கேட்பவர்களுக்கு இப்படியும் ஒரு எம்பி, அதுவும் பெண் என்று கூட பாராமல் இரவு பகல் என சிம்பிளாக தலையில் ஒரு கொண்டையை போட்டுக்கொண்டு ஒரு ஜர்க்கின் அணிந்து மீட்பு பணிகளை செய்து வருவது தூத்துக்குடி தொகுதி மக்களின் மனதில் நிரந்தரமாக நின்றுவிட்டார் என களத்தில் கனிமொழி எம்பியின் மீட்பு பணிகளை செய்து வருவதை பார்க்கும் மக்கள் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தினசேவல்.